வணக்கங்க. நம்ம Aathiran Market Place இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நல்லா அருமையான வீடுங்க. இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஈரோடு டு கரூர் போகிற மெயின் ரோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சாவடிப்பாளையம் புதூருங்க. கரெக்டாக அதுக்கிட்டேயே தான் பார்த்தீங்கன்னா உழவன் நகரன் இருக்கும் ஒரு சைட்டு. அந்த சைட்டை ஒட்டியே அமைஞ்சிருக்குதுங்க. இது வரக்கூடிய வழித்தடம் பார்த்தீங்கன்னா அந்த மெயின் ரோட்டிலிருந்து உள்ளே வர அந்த மண் தடங்க. ஜஸ்ட்டு அப்படியே ஒரு வீடு தாண்டினோடனே நமக்கு மெயின் ரோடு பேஸ்லேயே ஒரு வீடு தாண்டினோடனே வந்துடுதுங்க. வீடுமே பார்த்தீங்கன்னா நல்லா பக்காவான பில்டிங்கு. டோட்டலாகவே மணலில் தான் கட்டியிருக்காங்க. நேரில் வந்து பார்த்தீங்கன்னா அது பக்காவாகவே தெரியுங்க. இதனுடைய லேண்ட் ஏரியா மட்டும் 4360 சதுரடிங்க. அதாவது கிட்டத்தட்ட 10 சென்ட். இதில் பார்த்தீங்கன்னா அப்படியே வீட்டுக்கு முன்னாடியே சின்னதாக ஒரு வீடு மாதிரி இருக்குங்க. நம்ம அதை வந்து நம்ம எதாவது லேபர் குவார்ட்டர்ஸ் மாதிரி வச்சுக்கலாம். பட் இப்போ கரண்ட்லி இதில் ஒரு வாடகையே வருங்க, ஒரு 2000 ரூபாய்க்கு பக்கமாக வருது. இப்போ இந்த பெரிய வீடு இன்றைக்கி மெயின் வீடு இது இன்றைக்கி வாடகை கூட்டம்னா கிட்டத்தட்ட இப்போ இருந்தால் ஒரு 7000 ரூபாயிலிருந்து 8000 ரூபா வரைக்கும் தாராளமாக உள்ளாங்க. நல்லா நமக்கு என்ட்ரன்ஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா பெரிய ஸ்பேஷியஸான போர்ட்டிகோ வந்துருங்க. அப்படியே போர்ட்டிகோலேருந்து உள்ளே போனோம்னா நல்லா நல்லா பெரிய ஸ்பேஷியஸான ஒரு ஹால் வந்துடுதுங்க. எல்லாமே சீலிங் பண்ணி டைல்ஸ்லேருந்து எல்லாமே பார்த்திங்கன்னா பக்கா கண்டிஷன்லேயே வச்சுருக்காங்க. அப்படியே ஹாலிலிருந்து உள்ளே வந்தோம்னா நல்ல ஒரு அருமையான பெரிய டைனிங் ஹால் ஒன்று வந்துடுதுங்க. டைனிங் ஹாலை ஒட்டியே வந்து பார்த்திங்கன்னா நல்லா நமக்கு ஒரு சூப்பரான ஸ்பேஷியஸ் கிச்சன், எல்லாமே கபோர்டு அடித்து ரெடி டு ஆக்குபை கண்டிஷனில் இருக்குங்க. எக்ஸாஸ்ட் ஃபேன் ஃபெசிலிட்டியிலேருந்து எல்லாமே வந்துடுது. பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா சின்னதாக ஒரு ஸ்டோர் ரூம் செட்டப் ஒன்று வந்துடுதுங்க. அப்படியே அதை ஒட்டி பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி தாங்க இது வந்து மொத்தம் 2 பெட்ரூம் இருக்கிறதுங்க. அதில் இந்த ஒரு பெட்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10க்கு 11ங்க அந்த சைஸில் ஒன்று இருக்குது வித் அட்டாச்சு பாத்ரூமோட. இதில் இருக்கிற அந்த ஏர் கண்டிஷனர் ப்ளஸ் ஃபேன் எல்லாமே அப்படியே நம்ம வீடு வாங்கும்போது அது கூட சேர்த்து வந்துருங்க. உள்ளே வந்தோம்னாவே சின்னதாக ஒரு ட்ரெஸ்ஸிங் ரூம், அதை வச்சு நமக்கு வந்து ஒரு அட்டாச்சு பாத்ரூம் எல்லாமே பக்கா கண்டிஷன்லேயே நமக்கு வந்துடுதுங்க. இன்னுமே இந்த வீட்டை நேரில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா அமைப்பிலிருந்து எல்லாமே கண்டிப்பாக பிடிக்குங்க. ஏன்னா இந்த அளவுக்கு எல்லாமே பக்காவாக வாஸ்துப்படியே எல்லாமே அமைஞ்சிருக்கு. அது போகவே வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வசதிக்கு இந்த ஏரியா பொறுத்த வரைக்கும் பிரச்சனையே இல்லைங்க. ஏன்னா இந்த வீட்டை ஒட்டியே பார்த்திங்கன்னா தோட்டங்கள், தென்னந்தோப்பு எல்லாமே இருக்குங்க. இந்த வீட்டுக்குமே பார்த்திங்கன்னா ஸ்பெசிஃபிக்காக ஒரு போர் ஒன்று ஓட்டிங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தண்ணி சப்ளைக்கு மாடி மேலே ஒரு பெரிய டேங்க்கு ப்ளஸ் அது போக கீழே வந்து ஒரு அண்டர் கிரவுண்ட் டேங்க்குன்னு சொல்லிட்டு எல்லாம் பக்காவாக வச்சுருக்காங்க. இந்த மொத்தமாக அந்த 10 சென்ட் வீட்டோட எவ்வளோ சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா 1,35,00,000 ரூபா சொல்கிறாங்க. நான் முதல்ல சொன்ன மாதிரி தாங்க, இன்றைக்கி தனி வீடுங்கிறது ஒரு 10,000 ரூபா வரைக்கும் கூட வாடகைக்குள்ளலாம். ஸோ பிடிச்சிருந்தா நம்ம நம்பர் கால் பண்ணி நல்ல ரேட்டுக்கு பேசி முடிச்சு தரேங்க.